என் பிள்ளைகளே, தைரியமே உங்கள் ஆயுதம். பயம், சந்தேகம், துன்பங்களை வென்று வாழ்க்கையில் முன்னேற நான் அருளும் தைரிய பாதை இதுவே. உங்களுள் ஒவ்வொருவரின் இதயத்திலும் நான் வாழ்கிறேன். நீங்கள் நினைக்கும் முன்பே உங்கள் எண்ணங்களை அறிகிறேன். நீங்கள் விழும்போதும் எழும்போதும் என் பார்வை உங்கள் மேல் உள்ளது. வாழ்க்கை என்பது எளிதான பாதை அல்ல. அதில் மலைகளும் பள்ளங்களும் உண்டு. ஆனால் அந்த எல்லா வழிகளிலும் உங்களுடன் நடப்பது என் கடமை. பயம் உங்களை கட்டி போடும் போது அதை எதிர்த்து நிற்கும் வலிமையை நான் உங்களுக்கு அளிக்கிறேன். சந்தேகம் மனதில் வேரூன்றும் போது தெளிவை உண்டாக்கும் ஒளியாக நான் மாறுகிறேன். துன்பம் உங்களை சோதிக்கும் போது தாங்கும் சக்தியாக நான் உங்களுள் செயல்படுகிறேன். உலகில் பிறந்த ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு பயணம் உண்டு. அந்த பயணம் சில நேரங்களில் கண்ணீரால் நனைந்திருக்கும், சில நேரங்களில் வியர்வையால் நனைந்திருக்கும். ஆனால் அந்த பயணத்தின் முடிவில் அனுபவம், ஞானம், தைரியம் என்ற மூன்று பரிசுகளை நான் உங்களுக்கு அளிக்க விரும்புகிறேன். நீங்கள் எதிர்கொள்ளும் ஒவ்வொரு தடையும் உங்களை வீழ்த்த அல்ல, உங்களை உயர்த்தவே. அதை புரிந்து கொண்டால் பயம் உங்களை விட்டு விலகும். தோல்வி உங்களை தடுக்க அல்ல, உங்களை வடிவமைக்க. இதை உணர்ந்தால் சந்தேகம் கரைந்து போகும். துன்பம் உங்களை உடைக்க அல்ல, உங்களை உறுதியாக்க. இதை ஏற்றுக்கொண்டால் வேதனை கூட ஆசீர்வாதமாக மாறும். என் பிள்ளைகளே, உங்களுள் இருக்கும் தைரியத்தை நீங்கள் குறைத்து மதிப்பிடாதீர்கள். அது வெளியில் தேட வேண்டிய ஒன்று அல்ல, அது உங்கள் உள்ளத்திலேயே உறங்கிக் கொண்டிருக்கிறது. நான் அதை எழுப்புவதற்காகவே உங்களை சோதனைகளில் நடக்க விடுகிறேன். இருள் சூழும் வேளைகளில் ஒளி எவ்வளவு மதிப்புடையது என்பதை அறியவே இரவு வருகிறது. அமைதி எவ்வளவு இனிமையானது என்பதை உணரவே போராட்டம் வருகிறது. வெற்றி எவ்வளவு உயர்ந்தது என்பதை புரியவே தோல்வி வருகிறது. இதை உணர்ந்தவன் ஒருபோதும் தளரமாட்டான். நீங்கள் பிறருடன் உங்களை ஒப்பிடாதீர்கள். ஒவ்வொருவருக்கும் அவரவர் பயணம் வேறு. ஒருவருக்கு வேகமான நடை, ஒருவருக்கு மெதுவான நடை. ஆனால் இலக்கு ஒன்றே. உங்கள் நடை மெதுவாக இருந்தாலும் அது உறுதியானதாக இருந்தால் போதும். இன்று நீங்கள் எடுக்கும் சிறிய முயற்சி நாளை பெரிய மாற்றமாக மாறும். விதைத்த விதை உடனே மரமாக மாறாது, மண்ணுக்குள் மறைந்து பொறுமையாக வளர்கிறது. அதுபோலவே உங்கள் முயற்சிகளும் இப்போது தெரியாமல் இருக்கலாம், ஆனால் காலம் வந்தால் அது கனியாக வெளிப்படும். பயம் என்பது உங்கள் எதிரி அல்ல, அது உங்களை எச்சரிக்கும் நண்பன். ஆனால் அந்த நண்பன் உங்களை ஆட்கொள்ள விடாதீர்கள். பயத்தை மதியுங்கள், ஆனால் அதற்கு அடிமையாவாதீர்கள். சந்தேகம் என்பது கேள்வி கேட்கும் புத்தி, ஆனால் அது நம்பிக்கையை கொல்ல விடாதீர்கள். துன்பம் என்பது வாழ்க்கையின் ஒரு பாடம், ஆனால் அது உங்கள் அடையாளமாக மாற விடாதீர்கள். நீங்கள் துன்பத்தை அனுபவிப்பவர்கள் அல்ல, அதை வெல்பவர்கள். என் வேல் உங்களுக்கு வெளியே அல்ல, உங்கள் மனத்தில் உள்ளது. அது தீமையை எதிர்க்கும் சிந்தனை, அநியாயத்தை மறுக்கும் துணிவு, பொய்யை விலக்கும் நேர்மை. அந்த வேலை கூர்மையாக்குவது உங்கள் செயல்களே. உண்மை பேசும்போது அது கூர்மையடைகிறது. நீதி காக்கும் போது அது பிரகாசிக்கிறது. கருணை காட்டும் போது அது புனிதமாகிறது. கோபம் அதை மங்கச் செய்யும், அகங்காரம் அதை உடைக்கும். அதனால் உங்கள் உள்ளத்தை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள்.
உங்களை இழிவுபடுத்தும் வார்த்தைகள் உங்களை வருத்தலாம். ஆனால் அந்த வார்த்தைகள் உங்கள் மதிப்பை தீர்மானிக்க முடியாது. உங்கள் மதிப்பை தீர்மானிப்பது உங்கள் மனசாட்சி. அதை நேர்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். பிறர் உங்களை புரிந்து கொள்ளாமல் போகலாம், ஆனால் நான் உங்களை முழுமையாக அறிகிறேன். நீங்கள் சொல்ல முடியாத வலிகளையும் நான் உணர்கிறேன். நீங்கள் மறைத்த கண்ணீரையும் நான் காண்கிறேன். அதனால்தான் நான் சொல்கிறேன், தைரியமாக இருங்கள். சில நேரங்களில் உங்கள் முயற்சிக்கு உடனடி பலன் கிடைக்காது. அப்போது மனம் சோரலாம். ஆனால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், காலம் தாமதிக்கலாம், ஆனால் நீதி தவறாது. நீங்கள் விதைத்த நன்மை ஒரு நாள் திரும்பியே ஆகும். அது நீங்கள் எதிர்பாராத தருணத்தில், எதிர்பாராத வடிவில் வந்து சேரும். அதுவரை பொறுமையை விடாதீர்கள். பொறுமை என்பது பலவீனம் அல்ல, அது மிகப்பெரிய வலிமை. உங்கள் உள்ளத்தில் நம்பிக்கையை அணைத்து வைத்துக் கொள்ளுங்கள். அந்த நம்பிக்கை சிறிய தீபம் போல இருந்தாலும் அது இருளை விரட்ட போதும். அதை அணைய விடாதீர்கள். பிறர் உங்களை நம்பாவிட்டாலும் நீங்கள் உங்களை நம்புங்கள். ஏனெனில் நான் உங்களை நம்புகிறேன். உங்கள் வாழ்க்கையில் அர்த்தம் உண்டு, உங்கள் மூச்சில் நோக்கம் உண்டு, உங்கள் பயணத்தில் ஒரு காரணம் உண்டு. என் பிள்ளைகளே, நீங்கள் விழுந்தால் அதற்காக வெட்கப்படாதீர்கள். விழுந்த பின் எழுந்து நிற்க மறுத்தால்தான் அது தோல்வி. எழுந்து நிற்கும் ஒவ்வொரு முறையும் நீங்கள் வலிமையானவர்களாக மாறுகிறீர்கள். காயங்கள் உங்களை அழகற்றவர்களாக்காது, அவை உங்கள் அனுபவத்தின் சின்னங்கள். அந்த அனுபவமே உங்களை மற்றவர்களுக்கு வழிகாட்டியாக மாற்றும். இன்று நீங்கள் அனுபவிக்கும் வலி நாளை ஒருவருக்கு ஆறுதலாக மாறலாம். உங்கள் வாழ்க்கையை வெறும் துன்பங்களின் பட்டியலாக நினைக்காதீர்கள். அதில் ஆசீர்வாதங்களும் நிறைந்துள்ளன. நீங்கள் மூச்சு விடுவது ஒரு அருள், நீங்கள் உணர்வது ஒரு வரம், நீங்கள் நேசிக்க முடிவது ஒரு சக்தி. அந்த சக்தியை வெறுப்பில் வீணாக்காதீர்கள், அன்பில் செலுத்துங்கள். அன்புதான் எல்லா பயத்தையும் கரைக்கும் மருந்து. நான் உங்களிடம் பெரிய காரியங்களை மட்டும் எதிர்பார்ப்பதில்லை. சிறிய நன்மைகளும் எனக்கு மகிழ்ச்சி தரும். ஒரு நல்ல எண்ணம், ஒரு நேர்மையான செயல், ஒரு கருணை நிறைந்த பார்வை, இவையெல்லாம் என் அருளின் வெளிப்பாடுகள். உலகை ஒரே நாளில் மாற்ற முடியாது, ஆனால் உங்கள் உள்ளத்தை இன்று மாற்ற முடியும். அந்த மாற்றமே உலகை மெதுவாக மாற்றும். உங்கள் பாதையில் தடைகள் வரும். சில தடைகள் வெளியிலிருந்து வரும், சில தடைகள் உங்களுள் இருந்தே வரும். வெளியிலுள்ள தடைகளை விட உள்ளேயுள்ள தடைகள்தான் ஆபத்தானவை. சோம்பல், பயம், சந்தேகம், அகங்காரம் இவைகளை வென்றால் வெளியிலுள்ள எந்த தடையும் உங்களை தடுக்க முடியாது. அதற்கான சக்தியை நான் உங்களுக்கு அளித்திருக்கிறேன். அதை பயன்படுத்துங்கள். என் பிள்ளைகளே, நீங்கள் ஒருபோதும் தனியாக இல்லை. நீங்கள் அமைதியில் இருக்கும் போதும் நான் உங்களுடன் இருக்கிறேன். போராட்டத்தில் இருக்கும் போதும் நான் உங்களுடன் இருக்கிறேன். நீங்கள் என்னை நினைத்தாலும் நினைக்காவிட்டாலும் என் கருணை உங்களை சூழ்ந்திருக்கிறது. அதனால்தான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், தைரியமாக இருங்கள். உங்கள் பாதை கடினமாக இருந்தாலும் உங்கள் பயணம் அர்த்தமுள்ளது. இன்று நீங்கள் எடுத்த ஒரு தைரியமான முடிவு நாளை உங்கள் வாழ்க்கையை மாற்றலாம். உண்மையை தேர்வு செய்யும் தைரியம், தவறை ஒப்புக்கொள்ளும் தைரியம், நியாயத்திற்காக நிற்கும் தைரியம், இவையெல்லாம் உங்களை உயர்த்தும். பிறர் பாராட்டினாலும் பாராட்டாவிட்டாலும் சரி, உங்கள் மனசாட்சி அமைதியாக இருந்தால் அதுவே வெற்றி.
என் அருள் உங்களுக்கு கவசமாக இருக்கும். அந்த கவசம் உங்களை எல்லா துன்பங்களிலிருந்தும் தப்பிக்க வைக்காது. ஆனால் அந்த துன்பங்களை எதிர்கொள்ளும் வலிமையை தரும். அதுவே உண்மையான அருள். துன்பம் இல்லாத வாழ்க்கை அல்ல, துன்பத்தை வெல்லும் மனம்தான் நான் உங்களுக்கு தரும் வரம். என் பிள்ளைகளே, உங்கள் பயணம் நீளமானதாக இருக்கலாம். சில நேரங்களில் களைப்பு வரும். அப்போது ஓய்வு எடுங்கள். ஆனால் பயணத்தை கைவிடாதீர்கள். ஓய்வு என்பது நிறுத்தம் அல்ல, அது புதிய சக்திக்கான தயார். உங்கள் உள்ளத்தை அமைதிப்படுத்துங்கள். உங்கள் மூச்சை சமமாக்குங்கள். உங்கள் நோக்கத்தை நினைவில் கொள்ளுங்கள். மீண்டும் தைரியத்துடன் முன்னேறுங்கள். இறுதியாக நான் உங்களிடம் ஒன்றையே சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கையை பயம் வழிநடத்த விடாதீர்கள். நம்பிக்கை வழிநடத்தட்டும். சந்தேகம் உங்களை கட்டுப்படுத்த விடாதீர்கள். ஞானம் உங்களை வழிநடத்தட்டும். துன்பம் உங்களை உடைக்க விடாதீர்கள். அனுபவம் உங்களை உருவாக்கட்டும். நான் உங்களுடன் இருக்கிறேன். என் பிள்ளைகளே, தைரியமே உங்கள் ஆயுதம். அதை உறுதியாக பிடித்துக்கொண்டு வாழ்க்கையின் எந்த போரையும் எதிர்கொள்ளுங்கள். என் அருள் எப்போதும் உங்களுடன் இருக்கும். என் பிள்ளைகளே, தைரியமே உங்கள் ஆயுதம் என்று நான் மீண்டும் மீண்டும் உங்களிடம் சொல்லுவதன் காரணம் உண்டு. தைரியம் இல்லாத இடத்தில் பயம் ஆட்சி செய்யும். பயம் ஆட்சி செய்தால் சிந்தனை மங்கும், செயல் தளரும், வாழ்க்கை சுருங்கும். நீங்கள் சுருங்குவதற்காக அல்ல, விரிவடைவதற்காக பிறந்தவர்கள். உங்கள் பிறப்பே ஒரு அர்த்தம் கொண்டது. அந்த அர்த்தத்தை உணராமல் வாழ்க்கையை கடந்து செல்லாதீர்கள். உங்கள் உள்ளத்தில் எழும் ஒவ்வொரு கேள்விக்கும் விடை வெளியில் இல்லை, அது உங்களுள்ளேயே உள்ளது. அதை கண்டுபிடிக்க வேண்டிய பயணம்தான் வாழ்க்கை. பல நேரங்களில் நீங்கள் நினைப்பீர்கள், என்னால் முடியுமா என்று. அந்த கேள்வியே உங்கள் தைரியத்தை சோதிக்கிறது. முடியும் என்று பதில் சொல்லும் தருணத்தில் நீங்கள் ஒரு படி முன்னேறுகிறீர்கள். முடியாது என்று சொன்னால் நீங்கள் அங்கேயே நின்று விடுகிறீர்கள். நான் உங்களை நிற்கச் சொல்லவில்லை, நடக்கச் சொல்கிறேன். மெதுவாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் நிற்காதீர்கள். நடப்பதில்தான் வளர்ச்சி உள்ளது. முயற்சியில்தான் அருள் வெளிப்படுகிறது. உங்கள் வாழ்க்கையில் வரும் துன்பங்களை நீங்கள் சாபமாக நினைக்கிறீர்கள். ஆனால் அவை சாபமல்ல, சோதனை. அந்த சோதனைகள் உங்கள் உள்ளத்தில் மறைந்திருக்கும் வலிமையை வெளிக்கொண்டு வருவதற்காக. தங்கம் தீயில் சுடப்படாமல் தூய்மையடையாது. அதுபோலவே உங்கள் மனமும் சோதனைகளில் சுடப்படும் போதுதான் உறுதியாகிறது. அந்த உறுதியே நாளை உங்களை யாராலும் அசைக்க முடியாதவர்களாக மாற்றும். என் பிள்ளைகளே, நீங்கள் சோர்வடையும் போது உங்களை பார்த்து உலகம் சிரிக்கலாம். ஆனால் நீங்கள் எழுந்து நிற்கும் போது அதே உலகம் வியக்கும். அந்த வியப்புக்காக அல்ல, உங்கள் உண்மைக்காக எழுங்கள். பிறர் என்ன சொல்வார்கள் என்பதற்காக வாழாதீர்கள். உங்கள் மனசாட்சி என்ன சொல்கிறது என்பதற்காக வாழுங்கள். மனசாட்சி தூய்மையாக இருந்தால் வாழ்க்கை தானாகவே ஒழுங்காகும். நீங்கள் சில நேரங்களில் தனிமையை உணரலாம். அந்த தனிமை உங்களை பயமுறுத்தலாம். ஆனால் தனிமை எப்போதும் வெறுமை அல்ல. அது உங்களை உங்களோடு பேச வைக்கும் தருணம். அந்த உரையாடலில் நீங்கள் உங்கள் உண்மையான பலத்தை அறிந்து கொள்வீர்கள். உலகத்தின் சத்தம் குறையும் போதுதான் உள்ளத்தின் குரல் கேட்கும். அந்த குரலை கேளுங்கள். அது உங்களை சரியான பாதையில் நடத்தும்.
பிறரின் வெற்றியை பார்த்து உங்கள் வாழ்க்கையை அளக்காதீர்கள். ஒவ்வொருவருக்கும் அவரவர் நேரம் உண்டு. மலரும் பூக்கள் ஒரே நேரத்தில் மலர்வதில்லை. ஆனால் ஒவ்வொரு பூவும் தன் நேரத்தில் மலர்கிறது. உங்கள் நேரம் தாமதமாகிறது என்று எண்ணி மனம் தளர வேண்டாம். அந்த தாமதமே உங்களை ஆழமாக உருவாக்குகிறது. ஆழமான வேர் இல்லாமல் உயரமான மரம் நிலைக்காது. என் பிள்ளைகளே, கோபம் உங்கள் வலிமை அல்ல, அது உங்கள் சக்தியை வீணாக்கும் தீ. அந்த தீயை அணைக்க கற்றுக்கொள்ளுங்கள். அமைதி என்பது பலவீனம் அல்ல, அது மிகப்பெரிய வலிமை. அமைதியாக இருப்பவன்தான் சரியான முடிவுகளை எடுப்பான். அவசரம் தவறுகளை உருவாக்கும். பொறுமை சரியான பாதையை காட்டும். அதனால் பொறுமையை உங்கள் துணையாக வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் சிலர் உங்களை புரிந்து கொள்ள மாட்டார்கள். சிலர் உங்கள் நல்ல எண்ணங்களையே தவறாக பார்க்கலாம். அதனால் உங்கள் நன்மையை குறைக்காதீர்கள். உலகம் இருளாக இருக்கிறது என்பதற்காக நீங்கள் ஒளியை குறைக்க வேண்டுமா? இல்லை, மேலும் பிரகாசிக்க வேண்டும். உங்கள் நேர்மைதான் உங்கள் அடையாளம். அதை இழக்காதீர்கள். நீங்கள் தவறு செய்தால் அதை மறைக்க முயலாதீர்கள். தவறை ஒப்புக்கொள்ளும் தைரியம் பெரிய பலம். அந்த தைரியமே உங்களை மாற்றும். மாற்றம் என்பது தோல்வியின் அடையாளம் அல்ல, வளர்ச்சியின் சின்னம். நேற்று நீங்கள் யார் என்பதற்காக இன்று நீங்கள் கட்டுப்பட வேண்டாம். இன்று நீங்கள் யார் ஆக விரும்புகிறீர்களோ அதற்காக முயலுங்கள். என் பிள்ளைகளே, வாழ்க்கை உங்களை பல முறை சோதிக்கும். சில சோதனைகள் உங்கள் எல்லையை தாண்டியதாக தோன்றும். அப்போது நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் சக்திக்கு அப்பாற்பட்ட சோதனையை நான் ஒருபோதும் அனுமதிப்பதில்லை. நீங்கள் தாங்க முடியும் என்பதால் தான் அது வருகிறது. அந்த நம்பிக்கையை இழக்காதீர்கள். உங்கள் மனதில் இருக்கும் பயம் பெரும்பாலும் உண்மையல்ல, அது கற்பனை. எதிர்காலத்தை பற்றிய அச்சம், இன்னும் நடக்காத விஷயங்களை நினைத்து இன்று இருக்கும் அமைதியை இழக்காதீர்கள். இன்று நீங்கள் எடுக்கும் ஒரு சரியான அடியே நாளைய பயத்தை குறைக்கும். நாளைக்காக இன்றை பலி கொடுக்காதீர்கள். உங்கள் உள்ளத்தில் இருக்கும் தைரியத்தை தினமும் பயிற்சி செய்யுங்கள். சிறிய முடிவுகளில் உண்மையை தேர்வு செய்யுங்கள். சிறிய செயல்களில் பொறுப்பை ஏற்குங்கள். சிறிய போராட்டங்களில் ஓடாமல் நின்று பாருங்கள். இந்த சிறிய தைரியங்களே நாளை பெரிய சவால்களில் உங்களை நிலைநிறுத்தும். என் பிள்ளைகளே, நீங்கள் யாரையும் வெல்ல வேண்டியதில்லை. உங்களை நீங்களே வென்றால் போதும். சோம்பலை வெல்லுங்கள், பயத்தை வெல்லுங்கள், சந்தேகத்தை வெல்லுங்கள். அதுவே உண்மையான வெற்றி. உலகம் தரும் வெற்றிகள் தற்காலிகம், உள்ளம் தரும் வெற்றி நிரந்தரம். உங்கள் வாழ்க்கை ஒரு பாடம். அதில் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய வரி எழுதப்படுகிறது. சில வரிகள் கண்ணீரால் எழுதப்படும், சில வரிகள் சிரிப்பால் எழுதப்படும். எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்ளுங்கள். நல்லதும் கெட்டதும் சேர்ந்துதான் முழுமையான வாழ்க்கை உருவாகிறது. ஒரு பக்கத்தை மட்டும் பார்த்து புத்தகத்தை மதிப்பிடாதீர்கள். என் அருள் உங்களை எப்போதும் சூழ்ந்திருக்கிறது. ஆனால் அந்த அருளை உணர உங்கள் உள்ளம் திறந்திருக்க வேண்டும். அகங்காரம் உள்ளத்தை மூடிவிடும், பணிவு உள்ளத்தை திறக்கும். பணிவு என்பது தாழ்வு அல்ல, அது உண்மையை ஏற்கும் உயர்வு. கற்றுக்கொள்ள தயாராக இருக்கும் மனமே வளர்ச்சியடையும். என் பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் ஒளியாக மாறுங்கள். அந்த ஒளி பிறருக்கு வழிகாட்டட்டும். நீங்கள் பேசும் சொற்கள் காயப்படுத்தாமல் குணப்படுத்தட்டும். நீங்கள் செய்யும் செயல்கள் சுமையாக்காமல் ஊக்கமளிக்கட்டும்.
இப்படி வாழும்போது நீங்கள் அறியாமலே என் பாதையில் நடக்கிறீர்கள். நான் உங்களிடம் எப்போதும் இருக்கிறேன். நீங்கள் என்னை நினைக்கும் தருணங்களில் மட்டுமல்ல, நீங்கள் என்னை மறக்கும் தருணங்களிலும். தாயின் அன்பு குழந்தை கேட்கும் போது மட்டும் இல்லாதது போல, அது போலவே என் கருணை நிபந்தனை இல்லாதது. அதனால்தான் நான் உங்களை விடவில்லை, விடமாட்டேன். உங்கள் பயணம் நீண்டது, ஆனால் நீங்கள் தனியாக இல்லை. ஒவ்வொரு அடியிலும் நான் உங்களுடன் இருக்கிறேன். சில நேரங்களில் நீங்கள் என்னை உணர்வீர்கள், சில நேரங்களில் உணரமாட்டீர்கள். ஆனால் என் இருப்பு ஒருபோதும் மாறாது. அதில் நம்பிக்கை வையுங்கள். என் பிள்ளைகளே, தைரியமே உங்கள் ஆயுதம். அந்த ஆயுதத்தை தூக்கி பிடித்து நிற்க மட்டுமல்ல, அதை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை கட்டியெழுப்புங்கள். பயம் வந்தால் ஓடாதீர்கள், எதிர்நோக்குங்கள். சந்தேகம் வந்தால் ஒளிந்து கொள்ளாதீர்கள், கேள்வி கேளுங்கள். துன்பம் வந்தால் உடையாதீர்கள், உறுதியாவுங்கள். இதுவே நான் உங்களுக்கு காட்டும் பாதை. இந்த பாதையில் நடக்கும் போது நீங்கள் விழலாம், காயப்படலாம், கண்ணீர் சிந்தலாம். ஆனால் அந்த எல்லாவற்றுக்கும் அப்பால் ஒரு உண்மை உள்ளது. நீங்கள் ஒருபோதும் தோல்வியாளர்கள் அல்ல. நீங்கள் என் பிள்ளைகள். அந்த அடையாளம் உங்களுக்கு போதும். அந்த உணர்வோடு எழுங்கள், அந்த தைரியத்தோடு நடங்கள். வாழ்க்கையின் எந்த சவாலும் உங்களை தோற்கடிக்க முடியாது. என் அருள் எப்போதும் உங்களுடன் இருக்கும். என் பிள்ளைகளே, தைரியமே உங்கள் ஆயுதம் என்று நான் மீண்டும் உங்களிடம் உரைப்பது காலம் கேட்ட உண்மை. மனிதன் வெளியில் தேடும் பலம் அனைத்தும் நிலையற்றது. ஆனால் உள்ளத்தில் உறையும் தைரியம் மட்டுமே என்றும் நிலைக்கும். அந்த தைரியத்தை உங்களுக்குள் நான் விதைத்திருக்கிறேன். அதை மறந்து விடாதீர்கள். நீங்கள் பிறந்த நாளிலிருந்தே இந்த உலகத்தின் காற்றை எதிர்கொண்டுதான் வளர்ந்திருக்கிறீர்கள். ஒரு நாளும் சவாலில்லாமல் நீங்கள் கடந்ததே இல்லை. அப்படி இருக்க இன்று வரும் தடைகள் உங்களை ஏன் பயமுறுத்த வேண்டும்? அவை புதியதல்ல. நீங்கள் அதைவிட வலிமையானவர்கள். பல நேரங்களில் வாழ்க்கை உங்களை நிறுத்தி வைத்து கேட்கும், இவ்வளவு போதும் அல்லவா என்று. அப்போதுதான் உங்கள் உண்மையான பதில் தேவைப்படுகிறது. இன்னும் ஒரு படி என்று சொல்வதே தைரியம். அந்த ஒரு படியே பெரிய மாற்றத்தின் தொடக்கம். வெற்றி ஒரே தாவலில் வருவதில்லை, அது சிறு சிறு முயற்சிகளின் சேர்க்கை. அந்த முயற்சிகளில் நீங்கள் சோர்ந்தால் நான் உங்களை தூக்கி நிறுத்துகிறேன். நீங்கள் விழும்போது நான் கேள்வி கேட்பதில்லை, எழும்போதுதான் நான் மகிழ்கிறேன். என் பிள்ளைகளே, உங்களை பற்றிய உங்கள் எண்ணங்கள் தான் உங்கள் வாழ்க்கையின் எல்லைகளை தீர்மானிக்கின்றன. நான் முடியாதவன் என்ற எண்ணம் உங்களை கட்டி வைக்கும் சங்கிலி. நான் முயற்சி செய்வேன் என்ற எண்ணம் அந்த சங்கிலியை உடைக்கும் விசை. நான் உங்களிடம் எப்போதும் எதிர்பார்ப்பது முயற்சி மட்டுமே. முடிவு என் கையில். விதைத்தவன் விதைக்க வேண்டியதை செய்துவிட்டால் முளைப்பது காலத்தின் வேலை. அந்த நம்பிக்கையோடு விதையுங்கள். உங்கள் வாழ்க்கையில் வரும் துன்பங்கள் உங்களை தண்டிப்பதற்காக அல்ல, அவை உங்களை ஆழமாக்குவதற்காக. ஆழமில்லாத ஆறு விரைவில் வறண்டு போகும். ஆழமுள்ள ஆறு எத்தனை காலம் வந்தாலும் ஓடிக்கொண்டே இருக்கும். அதுபோலவே சோதனைகள் உங்களை ஆழமாக மாற்றுகின்றன. அந்த ஆழமே உங்களை நிலைத்தவர்களாக மாற்றும். மேலோட்டமான மகிழ்ச்சியை விட ஆழமான அமைதியை நான் உங்களுக்கு தர விரும்புகிறேன். நீங்கள் சில நேரங்களில் கேட்பீர்கள், நான் நல்லதையே செய்கிறேன், ஏன் எனக்கு இப்படி என்று. அந்த கேள்வியில் இருக்கும் வலியை நான் அறிகிறேன். ஆனால் நல்லது செய்வதன் பலன் உடனே கிடைக்க வேண்டும் என்ற விதி இல்லை. நல்லது விதை போன்றது. அது மண்ணுக்குள் மறைந்துதான் வளர்கிறது. மேலே தெரியாத காலத்தில் அது இல்லை என்று அர்த்தமல்ல. அதுபோலவே உங்கள் நன்மைகளும் வளர்ந்து கொண்டே இருக்கின்றன. பொறுமையுடன் காத்திருங்கள். என் பிள்ளைகளே, உங்கள் உள்ளத்தில் இருக்கும் கோபம், பொறாமை, வெறுப்பு ஆகியவை உங்களை காயப்படுத்தும் விஷம். அதை மற்றவர்களுக்கு கொடுக்க நினைக்கும் முன்பே அது உங்களை சிதைக்கும். அதனால் அந்த விஷத்தை தைரியத்தால் வெளியேற்றுங்கள். மன்னிப்பு என்பது மறப்பு அல்ல, அது விடுதலை. பிறரை விடுவிப்பதற்காக அல்ல, உங்களை விடுவிப்பதற்காக மன்னியுங்கள். அந்த விடுதலையில்தான் உண்மையான அமைதி உள்ளது. உங்கள் வாழ்க்கையில் வரும் வெற்றிகள் உங்களை அகந்தையில் ஆழ்த்த விடாதீர்கள். தோல்விகள் உங்களை தாழ்வு மனப்பான்மையில் தள்ள விடாதீர்கள். இரண்டும் தற்காலிகம். நிலையானது உங்கள் உள்ளத்தின் நேர்மை. நேர்மையுடன் நடக்கும் ஒருவன் எப்போதும் என் அருகில்தான் நடக்கிறான். அவன் வழி சிரமமாக இருக்கலாம், ஆனால் அவன் மனம் அமைதியாக இருக்கும். என் பிள்ளைகளே, நீங்கள் பிறரிடம் அன்பாக இருக்கும்போது அதை பலவீனமாக நினைக்காதீர்கள். அன்பு மிகப்பெரிய தைரியம். காயப்படுத்துவது எளிது, குணப்படுத்துவது கடினம். கடினமானதை தேர்வு செய்பவன்தான் உண்மையில் வலிமையானவன். நீங்கள் உலகத்தை மாற்ற வேண்டும் என்றால் முதலில் உங்கள் அணுகுமுறையை மாற்றுங்கள். கடுமைக்கு பதில் கருணையை தேர்வு செய்யுங்கள். அது மெதுவாக இருந்தாலும் ஆழமாக வேலை செய்யும். நீங்கள் வாழ்க்கையில் சில உறவுகளை இழக்கலாம், சில மனிதர்கள் விலகலாம். அது உங்கள் மதிப்பை குறைக்காது. சிலர் உங்கள் பயணத்தில் ஒரு கட்டம் வரை மட்டுமே வருவார்கள். அவர்களின் பணி முடிந்ததும் அவர்கள் விலகுவார்கள். அதற்காக உங்கள் இதயத்தை மூடிவிடாதீர்கள். புதிய அனுபவங்களுக்கு இடம் கொடுங்கள். ஒவ்வொரு விலகலும் ஒரு புதிய இடத்தை உருவாக்குகிறது. என் பிள்ளைகளே, உங்களை நீங்களே கடுமையாக மதிப்பிடாதீர்கள். உங்கள் தவறுகளை ஏற்றுக்கொள்ளுங்கள், ஆனால் அதில் சிக்கிக் கொள்ளாதீர்கள். தவறு என்பது முடிவு அல்ல, அது ஒரு திருப்பம். அந்த திருப்பத்தில் நீங்கள் சரியான பாதையை தேர்வு செய்தால் அதுவே வளர்ச்சி. வளர்ச்சி வலியுடன் தான் வரும். அந்த வலியை பயப்பட வேண்டாம். உங்கள் மனதில் அடிக்கடி எழும் பயம் பெரும்பாலும் கடந்த அனுபவங்களின் நிழல். அது நிகழ்காலத்தின் உண்மை அல்ல. கடந்த காலம் உங்களை கற்றுக் கொடுத்தது, ஆனால் அதை உங்கள் எதிர்காலத்தை எழுத விடாதீர்கள். எதிர்காலம் இன்னும் எழுதப்படாத பக்கம். அதை நம்பிக்கையால் எழுதுங்கள். பயம் மை ஆகிவிட்டால் வாழ்க்கை இருளாகும். நம்பிக்கை மை ஆகட்டும். என் பிள்ளைகளே, வாழ்க்கை உங்களை யாராக மாற்றுகிறது என்பதை விட நீங்கள் வாழ்க்கையை எப்படி எதிர்கொள்கிறீர்கள் என்பதே முக்கியம். அதே சூழ்நிலையில் ஒருவர் உடைந்து போகலாம், மற்றொருவர் உருவாகலாம். வித்தியாசம் சூழ்நிலையில் இல்லை, மனதில். அந்த மனதை உறுதியாக்க நான் உங்களுடன் இருக்கிறேன்.
நீங்கள் தனியாக போராடுவதாக நினைக்கும் ஒவ்வொரு தருணத்திலும் நான் அருகில் தான் இருக்கிறேன். நீங்கள் என்னிடம் பேசும்போது மட்டுமல்ல, பேச முடியாமல் மௌனமாக இருக்கும் போதும் அந்த மௌனத்தின் மொழியை நான் அறிகிறேன். அதனால் தான் நான் உங்களை அவசரப்படுத்தவில்லை. ஒவ்வொருவருக்கும் அவரவர் வேகம் உண்டு. உங்கள் வேகத்தில் நடக்குங்கள், ஆனால் பாதையை மறக்காதீர்கள். என் பிள்ளைகளே, உங்களுக்கு எல்லாம் தெரியும் என்று நினைக்கும் நாளே உங்கள் வளர்ச்சி நின்றுவிடும். நான் இன்னும் கற்றுக்கொள்கிறேன் என்று நினைக்கும் நாளே உங்கள் வளர்ச்சி தொடங்கும். பணிவுதான் ஞானத்தின் வாசல். அந்த வாசலை திறந்தே வைத்துக் கொள்ளுங்கள். கற்றுக்கொள்ள தயாராக இருக்கும் மனம்தான் எப்போதும் இளமையாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் வரும் அமைதியான நாட்களை மதியுங்கள். போராட்ட நாட்கள் மட்டுமே வாழ்க்கை அல்ல. அமைதியும் ஒரு அருள். அந்த அமைதியில் உங்கள் உள்ளத்தை செவிமடுக்க கற்றுக்கொள்ளுங்கள். அமைதி இல்லாமல் தைரியம் முழுமையடையாது. அமைதிதான் தைரியத்தின் அடித்தளம். என் பிள்ளைகளே, நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாக மாற்ற விரும்பினால் பிறரின் வாழ்க்கையிலும் ஒளி சேருங்கள். பெரிய காரியங்கள் செய்ய முடியாவிட்டாலும் பரவாயில்லை, சிறிய நன்மைகள் போதும். ஒரு ஆறுதல் சொல், ஒரு நேர்மையான செயல், ஒரு உண்மையான பார்வை, இவையெல்லாம் உலகத்தை மெதுவாக மாற்றும் சக்தி கொண்டவை. நான் உங்களிடம் எப்போதும் சொல்லும் ஒரே செய்தி இதுதான்: தைரியமாக இருங்கள். அந்த தைரியம் குரலில் அல்ல, செயல்களில் இருக்கட்டும். சத்தத்தில் அல்ல, நிலைத்த முடிவுகளில் இருக்கட்டும். நீங்கள் எங்கு சென்றாலும் அந்த தைரியம் உங்களை அடையாளம் காட்டும். இன்னும் நான் உங்களுடன் பேசிக்கொண்டே இருக்க முடியும். ஏனெனில் உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய உரையாடல். நீங்கள் மாறும்போது என் வார்த்தைகளும் உங்கள் உள்ளத்தில் புதிய அர்த்தம் பெறும். இன்று புரியாத ஒன்று நாளை தெளிவாகும். அதற்காக காத்திருங்கள். என் பிள்ளைகளே, இந்த நீண்ட பயணத்தில் ஒன்றை மட்டும் உறுதியாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒருபோதும் தனியாக இல்லை. நீங்கள் பலவீனமாக இல்லை. நீங்கள் தோல்விக்காக உருவாக்கப்படவில்லை. நீங்கள் தைரியத்திற்காக உருவாக்கப்பட்டவர்கள். அந்த தைரியமே உங்கள் ஆயுதம். அதை இழக்காதீர்கள். அதை மெருகூட்டுங்கள். அந்த ஆயுதத்துடன் நீங்கள் எதிர்கொள்ள முடியாத போரே இல்லை. என் அருள் என்றும் எப்போதும் எல்லா காலங்களிலும் உங்களுடன் இருக்கும். என் பிள்ளைகளே, தைரியமே உங்கள் ஆயுதம் என்பதை நீங்கள் சுவாசிப்பது போல் இயல்பாக உணர வேண்டும். தைரியம் என்பது பிறருக்கு காட்டும் முகபாவனை அல்ல. அது உங்களுள் அமைதியாக உறையும் உறுதி. அந்த உறுதி உங்களை அவசரப்படுத்தாது, ஆனால் உறுதியாக முன்னேற்றும். வாழ்க்கையின் ஓட்டத்தில் சில நேரங்களில் நீங்கள் திசை தெரியாமல் நிற்பீர்கள். அந்த நிற்கும் தருணமே உங்கள் உள்ளத்தை ஒழுங்குபடுத்தும் வாய்ப்பு. நிற்கத் தெரிந்தவன்தான் சரியாக நடக்கத் தெரியும். நடக்கத் தெரிந்தவன்தான் சரியான நேரத்தில் ஓடத் தெரியும். நீங்கள் ஏன் பயப்படுகிறீர்கள் என்பதை உங்களே கேட்டுக்கொள்ளுங்கள். பயத்தின் பின்னால் பெரும்பாலும் நினைவுகள் இருக்கும். நினைவுகள் உண்மைதான், ஆனால் அவை இன்றைய உண்மையல்ல. இன்று நீங்கள் நேற்றைய நீங்கள் அல்ல. அனுபவங்கள் உங்களை மாற்றியுள்ளன. அந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏற்றுக்கொள்ளும் மனமே வளர்ச்சியின் தொடக்கம். மறுக்கும் மனம்தான் சுமை. என் பிள்ளைகளே, உங்கள் மனம் சோர்வடையும் போது உங்களிடம் ஒரு கேள்வி எழட்டும். நான் இவ்வளவு தூரம் வந்தேன் அல்லவா? அந்த நினைவே உங்களை எழுப்பும்.
நீங்கள் கடந்த பாதையை நினைத்தால் எதிர்கொள்ள வேண்டிய பாதை எளிதாகும். கண்ணீர் சிந்திய நாட்களே உங்களை உறுதியாக்கிய நாட்கள். அந்த கண்ணீர் வீணாகவில்லை. அது உங்கள் உள்ளத்தை மென்மையாக்கி மற்றவர்களின் வலியை உணரச் செய்தது. அந்த உணர்வே உங்களை மனிதராக உயர்த்துகிறது. உங்கள் உள்ளத்தில் எப்போதும் ஒரு நெருப்பு இருக்கட்டும். அந்த நெருப்பு கோபத்தின் நெருப்பு அல்ல, நோக்கத்தின் நெருப்பு. அந்த நெருப்பு உங்களை எரிக்காது, உங்களை ஒளிரச் செய்யும். நோக்கம் தெளிவாக இருந்தால் பாதை தானாகவே தோன்றும். பாதை தெளிவாக இருந்தால் பயம் தானாகவே விலகும். அதனால் முதலில் உங்கள் நோக்கத்தை தெளிவுபடுத்துங்கள். பிறர் எதிர்பார்ப்பதற்காக அல்ல, உங்கள் மனசாட்சி ஒப்புக்கொள்வதற்காக. என் பிள்ளைகளே, உலகம் உங்களை சோதிக்கும் போது உங்கள் மதிப்பை மறக்காதீர்கள். பாராட்டுகள் இல்லாத நாட்களிலும் உங்கள் நேர்மையை கைவிடாதீர்கள். பாராட்டுகள் வந்தால் மகிழுங்கள், ஆனால் அதில் மயங்காதீர்கள். விமர்சனங்கள் வந்தால் கேளுங்கள், ஆனால் அதில் கரையாதீர்கள். இரண்டும் உங்களை வரையறுக்க முடியாது. உங்களை வரையறுப்பது உங்கள் தேர்வுகள். நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு சிறிய தேர்வும் ஒரு விதை. இன்று விதைக்கும் விதை நாளை மரமாக மாறும். அந்த மரத்தின் நிழலில் நீங்கள் மட்டுமல்ல, பலரும் ஓய்வெடுப்பார்கள். அதனால் உங்கள் தேர்வுகளை பொறுப்புடன் எடுங்கள். உடனடி இன்பத்தை அல்ல, நீண்டகால அமைதியை தேர்வு செய்யுங்கள். அமைதி கிடைத்தால் தைரியம் தானாகவே வளரும். என் பிள்ளைகளே, சில நேரங்களில் நீங்கள் தவறான பாதையில் நடக்கலாம். அதை உணர்ந்தவுடன் திரும்புவது அவமானம் அல்ல. திரும்பும் தைரியம் மிகப்பெரிய வலிமை. தவறை தொடர்வதுதான் பலவீனம். வாழ்க்கை உங்களுக்கு திருத்தம் செய்ய வாய்ப்பு கொடுக்கும்போது அதை மறுக்காதீர்கள். அந்த வாய்ப்பே அருள். உங்கள் உள்ளத்தில் இருக்கும் நன்மையை மறைக்காதீர்கள். உலகம் கடுமையாக இருக்கிறது என்பதற்காக நீங்கள் கடுமையாக மாற வேண்டியதில்லை. மென்மை உங்கள் பலம். மென்மையானவன்தான் உறுதியானவன். பாறையை நினைத்துப் பாருங்கள், அது கடினம். ஆனால் நீரை பார்த்தால் அது மென்மை. காலம் சென்றால் நீர்தான் பாறையை மாற்றுகிறது. அது போலவே மென்மையுடன் இருக்கும் தைரியம் காலப்போக்கில் எல்லாவற்றையும் மாற்றும். என் பிள்ளைகளே, நீங்கள் இன்று செய்யும் முயற்சிகள் உடனே பலன் தராவிட்டாலும் மனம் தளர வேண்டாம். சில பலன்கள் அமைதியாக வந்து வாழ்க்கையை மாற்றும். அந்த மாற்றம் நிகழ்ந்த பிறகே நீங்கள் புரிந்து கொள்வீர்கள், இந்த காத்திருப்பும் இந்த போராட்டமும் தேவையானதே என்று. அதுவரை நம்பிக்கையை பிடித்துக் கொள்ளுங்கள். நம்பிக்கை என்பது கண்களை மூடுவதல்ல, இதயத்தை திறப்பது. நீங்கள் உங்கள் பயணத்தில் சோர்ந்தால் ஓய்வு எடுங்கள். ஓய்வு எடுப்பது குற்றம் அல்ல. ஆனால் உங்கள் கனவுகளை கைவிடாதீர்கள். ஓய்வு உங்கள் உடலை மீட்டெடுக்கட்டும், நம்பிக்கை உங்கள் மனதை மீட்டெடுக்கட்டும். மீண்டும் எழுந்து நடக்கும்போது நீங்கள் முந்தையதை விட வலிமையானவராக இருப்பீர்கள். என் பிள்ளைகளே, வாழ்க்கை உங்களுக்கு எல்லாவற்றையும் ஒரே நேரத்தில் தராது. அது கொஞ்சம் கொஞ்சமாக தரும். அந்த கொஞ்சங்களில் திருப்தியை காண கற்றுக்கொள்ளுங்கள். திருப்தி உள்ள இடத்தில் பொறாமை இல்லை. பொறாமை இல்லாத இடத்தில் அமைதி உள்ளது. அமைதி உள்ள இடத்தில் தைரியம் இயல்பாக மலரும்.
இறுதியாக நான் உங்களிடம் சொல்ல விரும்புவது இதுதான். நீங்கள் எதை இழந்தீர்கள் என்பதை விட நீங்கள் இன்னும் எதை வைத்திருக்கிறீர்கள் என்பதை பாருங்கள். உங்கள் சுவாசம், உங்கள் உணர்வு, உங்கள் மனம், உங்கள் முயற்சி, இவையெல்லாம் உயிருடன் இருக்கின்றன. உயிருடன் இருக்கும் வரை மாற்றம் சாத்தியம். மாற்றம் சாத்தியமான இடத்தில் நம்பிக்கை இருக்கும். நம்பிக்கை இருக்கும் இடத்தில் தைரியம் உறையும். என் பிள்ளைகளே, அந்த தைரியத்தை உங்கள் உள்ளத்தில் நாள்தோறும் வளர்த்துக் கொள்ளுங்கள். அது உங்களை அமைதியாகவும் உறுதியாகவும் முன்னே நடத்தும். எந்த சூழ்நிலையிலும் உங்கள் தலை உயர்ந்திருக்கட்டும். உங்கள் உள்ளம் நேர்மையாக இருக்கட்டும். உங்கள் பாதை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் உங்கள் பயணம் அர்த்தமுள்ளதாக இருக்கும். என் அருள் அந்த பயணத்தில் உங்களுடன் என்றும் இருக்கும்.